தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு யாரோடு இசைந்திருப்பான்? ஏ தன் பிள்ளைகளோடு, பி தன் நண்பர்களோடு, சி தன் சொந்தங்களோடு, டி தன் மனைவியோடு. இதற்கு சரியான விடை டி தன் மனைவியோடு இசைந்திருப்பான். இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு வேண்டியவைகள் என்னவென்று யார் அறிந்திருக்கிறார்? ஏ தேவன், பி ஆவியானவர், சி பரமபிதா, டி கிறிஸ்து இயேசு. இதற்கான சரியான விடை சி பரமபிதா அறிந்திருக்கிறார். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் நாம் எதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும்? ஏ காலத்தை, பி நேரத்தை, சி சந்தர்ப்பத்தை, டி பணத்தை. இதற்கான சரியான விடை ஏ காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த விடைக்கான ஆதார வசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்ற வசனம் உள்ள வேத பகுதி எது? ஏ சங்கீதம், பி நீதிமொழிகள், சி அப்போஸ்தலர், டி எபிரேயர். இதற்கான சரியான விடை பி நீதிமொழிகள். இந்த விடைக்கான ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரை என்ற வசனம் உள்ள வேத பகுதி எது? ஏ எரேமியா, பி எஸ்தர், சி ஏசாயா, டி எண்ணாகமம். இதற்கான சரியான விடை பி எஸ்தர். இந்த விடைக்கான ஆதார வசனம் எஸ்தர் முதலாம் அதிகாரம் முதல் வசனம். நமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என் வசனம் உள்ள வேத பகுதி எது? ஏ ஏசாயா, பி ஓசியா, சி எரேமியா, டி செப்பனியா.
இதற்கான சரியான விடை ஏ ஏசாயா வேத பகுதி. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ யாரால் வரும்? ஏ கர்த்தரால் வரும், பி ஓட்டுபவரால் வரும், சி தேவனால் வரும், டி மனிதனால் வரும். இதற்கான சரியான விடை ஏ கர்த்தரால் வரும். இந்த விடைக்கான ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபத்தோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம்.